பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சனி பெயர்ச்சியா, இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு பிடிஎஃப் பிரிண்ட் மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து எழு மாற்றவே முடியாது. அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து மனு முனிவர்களுடைய அந்த அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதிய எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம் நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்னாகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக ஜீரோ டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் அஞ்சு டிகிரியாகவும் பத்து டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. இந்த நம்ம நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ, அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ, கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா, பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த இந்த சாய்கோணம் சாய்வா நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போ என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், or the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா, பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இது இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய கண வாக்கிய பஞ்சாங்கப்படி க ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில சம் ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த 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 லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு பிஹெச்டி ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். ஆ இல்லைங்க இருபத்தாறு, அப்போ ஒன்று பண்ணுங்க, இருபத்தி ஐந்துக்கான பலன்களையும் பாருங்கள், இருபத்தாறுக்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும், அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி முப்பது கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் ஆரம்பி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அது அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், முப்பது வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு, அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும், முப்பது வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ரெண்டரை வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தாறு முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் தேதி, மூணாம் தேதினு ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து ரெண்டரை வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆயிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அவர் அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது first half of two thousand twenty seven, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து சனி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் ரா இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அது அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி குரு பார்வை, சனி பயிற்சி சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வா வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா? துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கடந்த ஆண்டு சனி பகவான் எங்கே இருந்தார்னா ஐந்தாம் வீட்டில் இருந்தார். ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். குழந்தைங்களால் ரொம்ப டென்ஷன்ஸ் அனுபவிச்சிருப்பீங்க. அவங்க வந்து கொஞ்சம் நம்ம சொல்ல பேச்சை, ஏன்னா நம்ம சொன்ன பேச்சை கேட்குற மிஷின் அங்கே குழந்தை. ஆனால் நாம் என்ன பார்ப்போம், அவங்கள்ட்டேருந்து ரொம்ப எதிர்பார்த்துருப்போம். அவங்கள்ட்டேருந்து நம்ம எதிர்பார்த்த அளவு ரிசல்ட்டோ ரிட்டர்னோ இல்லாமல் இருந்திருக்கும். அது கொஞ்சம் நம்மளை டென்ஷன் பண்ணியிருக்கும். அதே சமயம் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு வேறு ஒரு ஊர்லேயோ வேறு ஒரு நாட்டிலேயோ போய் இருக்கிறதுக்கான இருந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நல்ல காரணத்துக்காக கூட பிரிஞ்சிருக்கலாம். அல்லது உங்கள் உங்கள் கூட கொஞ்சம் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் அது மாதிரியும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஒன்றும் பெருசாக, ஏன்னா சனி பகவான் தானே, அந்த நீள கா நீண்ட கால பந்தம் இல்லையா, அதெல்லாம் ஒன்றுமே கெட்டு போயிருக்காது. ஆனாலும் சில சின்ன சின்ன ஆன்டிபயோட்டிக்ஸ்னு எறும்பு கடி மாதிரி சின்ன சின்னதாக கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அதுலேருந்து மீண்டிருப்பீங்க நீங்கள். ஆச்சா, ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம் மட்டுமின்றி பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட. அதனால் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா உங்களை புண்ணிய காரியங்களை அதிகம் செய்ய விடாமல் தடுத்திருப்பார். நிறைய கோயில்களுக்கு போக முடியாமல் போயிருந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் பிளான் பண்ணியிருக்கலாம், இந்த கோயில் போகலாம், அந்த கோயில் போகலாம், குலதெய்வ கோயில் போகலாம், அது எல்லாமே கொஞ்சம் நடக்காமல் போயிருக்கலாம். அது கொஞ்சம் டிலே, தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது போக முடியாமல் கூட போயிருக்கலாம். அதனால் பெரிய வருத்தங்களோ கவலைகளோ கஷ்டங்களோ இல்லைனாலும் போக முடியாமல் போயிருக்கும். அவர் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்த்தார். ஏழாம் வீட்டை பார்த்தபோது உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாமும் கிடைச்சிருக்கும் தான். ஆனால் அதனால பெரிய நன்மைகளை அவங்க எதிர்பார்த்துருக்க முடியாது. அந்த கிடைச்ச ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ என்றைக்கோ கிடச்சிருக்க வேண்டிய ஒன்றா இருக்கும், அல்லது அவருடைய உயரத்துக்கு அது சாதாரணமாக இருக்கும். என்றைக்கோ கிடச்சிருக்க வேண்டிய பெரிய ஒரு இதை வந்து அவங்க எதிர்பார்த்த அந்த போஸ்ட் கிடைக்காம அதை விட கொஞ்சம் கீழே உள்ள போஸ்ட் தான் கிடைச்சிது அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டோட சேர்ந்த ப்ரமோஷனாக தான் இருந்திருக்கலாம். அதுவும் நினச்ச நேரத்துக்கு கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடச்சிருக்கலாம். இது எல்லாமே உங்களை கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ண வச்சிருக்கலாம். கணவருக்கும் உங்களுக்கும் அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் இடையே தேவையில்லாத சண்டை சச்சரவு தகராறுகள்லாம் வந்திருக்கலாம். சில பெரிய பிரிவுகள்லாம் கூட வந்திருக்கலாம். அல்லது நல்ல காரணங்களுக்காக கூட நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம். மொத்தத்தில் பிரிவு ஏற்பட்டிருக்கும். மனதளவில் கூட கொஞ்சம் விட்டு போயிருக்கலாம். கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், கொஞ்சம் அவரை பற்றின பயம் அல்லது அவங்கள பற்றின பயம், தேவையில்லாத கற்பனை பயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஓகே ஃபைன், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஏழாம் வீட்டுக்கான சனி பார்வை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது செவ்வாயுடைய வீடு. செவ்வாயுடைய வீட்டை சனி பார்க்குற போது கொஞ்சம் ஆக்ரோஷம் அதிகமாகும். உறக்க சண்டை போட்டிருப்பீங்க, கத்தி சண்டை போட்டிருப்பீங்க, அந்த மாதிரியான கத்தி சண்டையில் கத்தி சண்டை அது மாதிரிலாம் நடந்திருக்கும். அதனால இது எல்லாமே திடீர்னு பார்த்தீங்கன்னா மாறப்போகிறது. இந்த ரெண்டரை வருஷம் இருந்ததெல்லாம் திடீர்னு மாயமாக மறைஞ்சு ஏதோ ஒரு மேஜிக் வாண்டு ஒன்று இது பண்ண மாதிரி டக்குன்னு எல்லாமும் மாறி மறைஞ்சு சரியாக போகிறது. சனி பகவான் உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்த்தார். பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம். லாபங்கள் ரொம்ப குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்காம போயிருக்கலாம். அல்லது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லை வேறு ஏதான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் வராமல் போயிருக்கலாம். குறிப்பாக பெட்ரோலியம், ஆட்டோமொபைல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நினச்ச அளவு லாபம் வராமல் போயிருக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்திருக்கும், செலவுகள் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இது எல்லாமே மாறப்போகுது. ஆச்சா, அடுத்தது இந்த லாபங்கள் குறையும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் அதே சமயம் செலவுகளும் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். உங்களுக்கு பயங்கரமாக லாபங்கள் குறைஞ்சாலும் உடனே நில் பேலன்ஸ் ஆகி இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒன்று சேவ் பண்ணியோ என்னவோ பண்ணி நீங்கள் அதுலேருந்து மீண்டிருப்பீங்க. உங்களுடைய இரண்டாம் வீட்டை சனி பார்த்து கொண்டிருந்தார். இந்த இரண்டாம் பார்வையினால என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சலசலப்பு, சண்டைகள், வாக்குவாதம், தேவையில்லாத பயம், சண்டை, சந்தேகம் இதெல்லாம் வந்திருக்கும் கடந்த ரெண்டரை வருஷத்தில். ஆனால் சனி பகவான் அப்படியே விட்டுருவாரா? இதெல்லாம் நம்ம ஏன் செய்தோம், இது மாதிரி செய்யாமல் இருந்திருக்கலாமேன்னு உங்களை ரியலைஸ் பண்ண வச்சு, உங்களை அந்த கடந்த முறை செய்த தப்பெல்லாம் செய்யாமல் இருக்க வச்சு உங்களை வெளியே கொண்டு வந்திருப்பார் சனி பகவான். அதனால் அதே மாதிரி பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், நிறைய செலவு இழப்பு அதெல்லாம் நடந்திருக்கும். தேவையில்லாத தண்டனைகள் உங்களுக்கு, தண்டனைன்றதை விடவும் சந்தேகங்கள் உங்கள் பேரில். கடந்த ரெண்டரை வருடங்களில் நீங்கள் செய்யாத தப்புக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வந்திருக்கலாம். அதாவது உங்கள் கீழே வேலை பண்ணவங்க, உங்களுக்கு மேலே வேலை பண்ணவங்க, இவங்களுடைய that is officially உங்களுக்கு உங்களுடைய உங்கள் சபார்டினேட்ஸ் அல்லது பாஸ், இவங்களுடைய மிஸ்டேக்ஸ்க்கு நீங்கள் ஆன்சரபுளாக இருந்திருப்பீங்க. வேறு வழியில் ஆன்சர் பண்ணிட்டீங்க, பண்ணி ஜெயிச்சிருப்பீங்க, அதுலேருந்து வந்திருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் யார் யார் என்னென்ன அளவு வேலை செய்வாங்க, அப்போ அவங்களுடைய இதை நம்ம எந்த அளவு எடுத்துக்கணும் அப்படின்னு புரிய வச்சிருப்பார் உங்களுக்கு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே மறைவிடம், அவர் போகிறது மறைவிடம், பார்க்கறது மறைவிடம், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மறைவிடத்தை சனி பார்த்தாலோ மறைவிடத்தில் சனி இருந்தாலோ சூப்பரான பலன்களை எதிர்பார்க்கலாம். முதல்ல வந்து சோம்பலை தூக்கி போட்டுருவீங்க இஃபட்டால் இருந்தால். சாதாரணமாகவே துளாராசிக்காரங்களுக்கு சோம்பல் குறைவு தான், ஒரு பிரிஸ்கா பிரைட்டாக இருக்கிறவங்க தான். சோம்பலை தூக்கி போட்டுட்டு கடகட கட கட கடன்னு ஸ்கெட்யூல் போட்டு இந்த வேலையை இப்போ முடிக்கணும், அப்போ முடிக்கணும், இன்றைக்கி முடிக்கணும், நீங்கள் இன்றைக்கி முடிக்கணும்னு நினச்சா அந்த வேலையை இன்றைக்கி முடிப்பீங்க. அந்த அளவு பர்ஃபெக்டாகவும் பொறுப்பாகவும் ரொம்ப ஒரு கான்சன்ட்ரேஷனோடையும் நீங்கள் இருப்பீங்க. அடுத்தது வந்து நண்பர்கள், உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருப்பாங்க. நண்பர்கள்கிட்டேருந்து கொஞ்சம் பாடங்கள் கற்றுட்டுருப்பீங்க. ரொம்ப நிறைய நண்பர்கள், நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க பாருங்கள். ஏன்னா யார் நல்ல நண்பர்கள் யார் தீய நண்பர்கள் நமக்கு தெரியாது. கெட்ட பழக்கம் சொல்லி தருவாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து விலகிடுங்க. நண்பர்கள் சம்பந்தமாக ஏதேனும் சிரமங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் பேங்க் லோன் போட்டிங்கன்னா அது கிடைக்கிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி போயிட்டு வர வேண்டி வரலாம், திரும்ப திரும்ப முயற்சி பண்ண வேண்டி வரலாம். ஆனாலும் கடைசியில் முடியும், அது வேறு விஷயம். ஏன்னா தடை கொடுத்தாலும் தாமதம் கொடுத்தாலும் அதை வந்து தடு தடுத்து நி தடுத்து முழுக்க நிறுத்த மாட்டார், தாமதப்படுத்துவாரே தவிர தடை பண்ணுவாரே தவிர நிறுத்திட மாட்டார் சனி பகவான். அப்புறம் வந்து எதிரிகள், நிரந்தர எதிரிகளை சம்பாதிச்சுக்காதீங்க. அப்படியே தழுக்கா நீங்கள் அவங்கள்ட்ட பிடிக்கலையா அவங்கள்ட்ட விலை விலகிடுங்க. சண்டை சச்சரவுகள் வேண்டாம். நண்பர்கள்னு நீங்கள் நினைக்கிறவங்கள்ட்டையோ இல்லை பகைவர்கள்னு நீங்கள் நினைக்கிறவங்ககிட்டயோ சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருந்தோம், அது ரொம்பவே முக்கியம். அடுத்து சனி வந்து உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் வீடு ஆரோக்கியஸ்தானம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துருங்க. எட்டாம் வீடு சுக்கிரனோட வீடு அப்படிங்கிறதுனால ப்ரைவேட் பார்ட்ஸ் அதில் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டி வரலாம்.
அதாவது வந்து யுட்ரஸ் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரியான, நீங்கள் பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் வேறு ப்ராஸ்டேட் மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் பீரியாடிக்கல் செக்கப், வேறு என்ன கரெக்டாக செக்கப் பண்ணி உங்களோட ஆரோக்கியம், உங்களுடைய நடைப்பயிற்சியோ இல்லை உங்களுடைய யோகாவோ எது உங்களோட வழக்கமில்ல டயட்டோ எதில் ஜாகிரதையாக இருக்கணுமோ கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அதுலேருந்து ஒன்றுமே பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. அதுலேருந்து ரொம்ப ஈஸியாக ஆரோக்கிய பிரச்சனை இல்லாமல் வெளியே வந்துடுவீங்க. அடுத்தது சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்குறார். மூன்றாம் வீடு மறைவிடம். அதனால மறைவிடத்தை சனி பார்க்குற போது எந்த பிரச்சனையுமே இருக்க போகிறதே இல்லை. சகோதரர்களால் கொஞ்சம் டென்ஷன்ஸ் வரலாம். சகோதர சகோதரிகளுக்கு அவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனைகளோ டென்ஷன்ஸோ அந்த அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டி வரலாம். அல்லது சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சின்ன டென்ஷன்ஸ் வரலாம். உங்களால் அவங்களுக்கு டென்ஷன்ஸ் வந்துடாமல் பார்த்து பார்த்துக்குங்க. அப்படி வந்தால் அதாவது எப்படின்னா நம்மளால் அவ ஒரு சண்டைக்கான முதல் புள்ளியை நீங்கள் வைக்காதீங்க, அவ்வளோதான். நம்மளால் அவங்களுக்கு கஷ்டம் வேண்டாம், நம்மளால் நம்மளுக்குள்ள சண்டை வர வேண்டாம்னு நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துட்டோம்னாக்கா இந்த சனி பெயர்ச்சி நம்மளுக்கு ஒன்றுமே செய்ய போகிறதில்ல அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கலாம். முக்கியமாக முக்கியமாக புதிய மனிதர்கள்ட்ட ரொம்பவே கவனமாக இருக்கணும். புது புதுசாக வெஞ்சர் பண்ணுறேன் பேர்வின், எஸ்பெஷலி நான் கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணி பார்க்குறேன், நான் கொஞ்சம் சாம்பிளுக்கு ஸ்மோக் பண்ணி பார்க்குறேன், நான் கொஞ்சம் கெட்ட பழக்கத்தை பண்ணி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவங்களை மட்டும்தான் இந்த சனி பகவான் இந்த வாட்டி காப்பாற்ற போகிறார். அதாவது வந்து நானாக போய் தப்பு பண்ணுவேன், ஆனால் நீ என்னை காப்பாற்றணும்னு சனியை கேட்கறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் நாம்பளாக இருக்கிற ஜாகிரதையில் இரு, நீ நீ ச கவனமாக இரு, நான் உன்னை காப்பாற்றுறேன். இதுதான் சனியோடைய டீல் உங்களோட. ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுக்கு எப்பவுமே உள்ள அட்ராக்ஷன், உங்கள் நம்ம துளாராசிக்கு எப்பவுமே ஒரு பர்சனல் அட்ராக்ஷன் இருக்கும். அதெல்லாம் சூப்பராக இருக்குது. யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எவ்வளோ பேசணும், யார்கிட்ட சண்டை வராமல் அனுசரித்து போகணும், யாரை வந்து நீங்கள் வந்து குடும்பத்தில் யார்கிட்ட வந்து கொஞ்சியும் கெஞ்சியும் இறங்கி போகணும், அத்தனை டெக்னிக்கும் டெக்னிக் இல்லை, அத்தனை நன் நல்ல விஷயங்களும் உள்ளவங்க நீங்கள். அதனால் அது எல்லாமே உங்களுக்கு எப்போவுமே கை கொடுக்க போகிறது. முக்கியமான குழந்தைகள் பற்றின பயம் இருந்து பாருங்க, அறவே தீந்துரும். குழந்தைகள் ப்ரைஸ் வாங்கிட்டு வருவாங்க, ஃபஸ்ட்டாக வருவாங்க. இத்தனை நாள் நீங்கள் சொ எத்தனை நாளாக இதை பண்ணு அதை பண்ணு நீங்கள் சொல்லி அவங்க செய்யாத விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லாமையே செய்து உங்களுக்கு பெருமை சேர்க்க போகிறாங்க. அவங்க நிறைய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொண்டு வந்து ஸ்டேஜில் அவங்க ஏறி ப்ரைஸ் வாங்குற போது நீங்கள் முதல் வரிசையில் உட்காந்து கை தட்ட போகிறீங்க. அவங்களுடைய வேலை கிடைக்காத குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகிறது. படிப்பில் மந்தமாக இருந்த குழந்தைகள் ரொம்ப நன்னா படிக்க போகிறாங்க, காலேஜில் சீட் கிடைக்க போகிறது. ஸோ இவ்வளோ நன்மைகள் குழந்தைகளுக்கு ரொம்பவே நன்னா இருக்குது. ஆகவே துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி it's going to be wonderful. அது தவிரவும் இப்போ நான் சொல்கிற பரிகாரங்கள் எல்லாமும் நீங்கள் செய்து முடிச்சிட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்னாவே இருக்க போகிறது உங்களுக்கு. ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப தேவையான விஷயங்கள் அவருக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் தான். ஜமாச்சிருங்க, ஜமாச்சிருவார் அவர்.
நம்முடைய ராசிக்கு
இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா, நான் சொல்கிறேன், இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போதும். சரி, ச சில பேர் கேட்குறாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உசிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லை இல்லைங்க இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா, கட்டாயமாக சனி சே சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சனி எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து ஒன்பது எண்ணெய் ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து எட்டு ஏற்றுங்க. எட்டுங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். எட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்ன முன்னெல்லாம் வந்து அங்கே அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோவில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங் அங்க பிரதட்சணம், அடி பிரதட்சணம், நார்மல் பிரதட்சணம் எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமானுடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னென்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா இந்த ஏழை இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு டி சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் பத்து வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். So all the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த ரெண்டரை வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.